மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து வசதிகளுடன் டெம்போ வாகனம் கோவை கங்கா மையத்திற்கு எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் நன்கொடை. தமிழகத்தில் முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதுகுத்தண்டு காயமடைந்தவர்கள் பயன்பெறும் வகையில் 41 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சக்கர நாற்காலி, ஸ்ட்ரெச்சர், லிப்ட் வசதியுடன் கூடிய டெம்போ வாகனத்தை கோவை கவுண்டம்பாளையத்தில் உள்ள கங்கா முதுகுத்தண்டுவட மறுவாழ்வு மையத்திற்கு எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் நன்கொடையாக வழங்கியது. கங்கா முதுகுத்தண்டுவட மறுவாழ்வு மையம் கடந்த 2014ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளையாகும். மேலும் இது முதுகுத்தண்டுவடம் பாதித்தவர்களுக்கு சிறப்பான சிகிச்சையை அளித்து வருகிறது. இந்த மையம் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் கவுண்டம்பாளையத்தில் அமைந்துள்ளது. இது முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதோடு அது தொடர்பான ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. இங்கு நாளொன்றுக்கு 15 வெளிப்புற நோயாளிகளுக்கும் 36 உள்புற நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளிக்கும் வகையில் பல்வேறு வசதிகள் உள்ளன. கார்ப்பரேட் சமூக பொறுப்புணர்வின் ஒரு பகுதியாக கோவை எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதுகுத்தண்டு காயமடைந்தவர்களுக்கு 41 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சக்கர நாற்காலி, ஸ்ட்ரெச்சர் மற்றும் லிப்ட் வசதியுடன் கூடிய ஃபோர்ஸ் டெம்போ வாகனத்தை கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்திற்கு நன்கொடையாக வழங்கியது. தமிழகத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட முதல் வாகனமாக இது உள்ளது. இது முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்ட நோயாளிகளை மருத்துவமனையிலிருந்து மறுவாழ்வு மையத்திற்கும் அவர்களது வசிப்பிடத்திலிருந்து மறுவாழ்வு மையத்திற்கும் பிசியோதெரபி மற்றும் இதர சேவைகளை மேற்கொள்வதற்கும் நோயாளியை மருத்துவமனையில் அல்லது அவர்களது வீட்டிற்கு கொண்டு செல்லவும் பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் இந்த வாகனம் நோயாளிகளின் வீட்டிலிருந்து அவர்களை விளையாட்டு மைதானத்திற்கு அழைத்து சென்று விளையாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும், மேலும் சமூக பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான பயிற்சியை பெறுவதற்கு தொழில் பயிற்சி மையங்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களுக்கு அவர்களை அழைத்து செல்லவும் பயன்படுத்தப்பட உள்ளது. முதுகுத்தண்டில் காயமடைந்த நோயாளிகளை பாதுகாப்பான முறையில் மறுவாழ்வு மையங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதால் அவர்களுக்கு ஏற்ப இந்த வாகனம் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சக்கர நாற்காலியில் செல்லும் நோயாளிகள் மற்றும் ஸ்ட்ரெச்சர் நோயாளிகள் லிப்டை பயன்படுத்தி வாகனத்தில் ஏறுவதற்கு இது ஒரு உள்ளமைக்கப்பட்ட லிப்டை கொண்டுள்ளது. லிப்ட் பேட்டரி மற்றும் கையால் இயங்கும் இரண்டு வசதிகளையும் கொண்டுள்ளது. போக்குவரத்தின் போது நோயாளிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க சக்கர நாற்காலிகளை கட்டுவதற்கு பாதுகாப்பு பெல்ட்டுகளை பயன்படுத்தலாம். இது முதல் உதவி பெட்டி, ஆக்சிஜன் சிலிண்டர்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இதில் 6 சக்கர நாற்காலிகள் மற்றும் ஒரு ஸ்ட்ரெச்சர் மற்றும் 2 பராமரிப்பாளர்கள் செல்லும் வகையிலும் முழுமையாக குளிர்சாதன வசதியை கொண்டுள்ளது.